ஏ அக்கா, என்னடி ஆச்சு உனக்கு? எதுக்கு அந்த பையனை திடீர்னு அடிச்ச?
ஏய், கொஞ்ச நேரம் வாய் மூடிட்டு இரேண்டா. சொல்லுங்க சார், நீங்களே சொல்லுங்க, வேற எப்படி லவ் பண்ண வைக்கணும்? உங்க வீட்ல உன்னை எதுக்கு காலேஜுக்கு அனுப்புறாங்க?
படி
நீ அதை பண்ணியா? இல்லையே, உன் கூட படிக்கிற பொண்ணை காதலிக்கிறது தப்பு இல்லை, ஆனா அதில் அவ சம்மதமும் இருக்கணும். அவ சம்மதம் இல்லாம நீ அவளை தொந்தரவு பண்றது சரியா சொல்லு? உன்கிட்ட காசு இருக்கு, அதை வச்சுக்கிட்டு நீ எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனா இங்க கஷ்டப்படுற பிள்ளைங்களும் படிக்க வர்றாங்க. அவங்க படிச்சாதான் குடும்பத்தை பார்க்கணுங்கிற பொண்ணுங்களும் இருக்காங்க. உனக்கு கருப்படுத்தா வேற எங்கேயாச்சும் போய் தொலைய வேண்டியதானே? நல்லா படிக்கிற பொண்ணுங்களை எல்லாம் ஏன் கஷ்டப்படுத்துற? பொண்ணை விட ஆன பலமானவனா படிச்சது பொண்ணுங்களை பாதுகாக்கத்தான். இது மாதிரி பொண்ணுங்களை கஷ்டப்படுத்துறதுக்கு இல்ல. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உன் ஃப்ரெண்டுன்னு உன் கூட ஒருத்தன் நின்னானே, உனக்கு ஒண்ணுன்னா இப்படிதான் பயந்தடிச்சு ஓடுவானா? முதல்ல நல்ல ஃப்ரெண்ட்ஸோட பழகு, நல்லது தானா தெரியும். இப்படி கரிசனைங்களோடலாம் பழகுனேன்னு வச்சுக்கவேன், மனசும் உடம்பும் தப்பான எண்ணத்தை தான் தேடும். உன்னை பத்தியும் உங்க அப்பா பத்தியும் விசாரிச்சேன். உங்க அப்பா நல்ல மனுஷன்னு கேள்விப்பட்டேன். அவர்கிட்ட சொல்ல ரொம்ப நேரம் ஆகாது. ஒரு தடவை உங்ககிட்ட பேசி பார்க்கலான்னு தான் வந்தேன். பிரியா, இங்க வா. இந்த பொண்ணுகிட்ட நீ எப்படி பிஹேவ் பண்ணேன்னு உனக்கு ஞாபகம் இருக்கா? இருக்கும்னு நினைக்கிறேன். நீ சாதாரணமா இவள்கிட்ட காதலை சொல்லியிருந்தா கூட இவளுக்கு உன் மேல காதல் வந்திருக்கலாம். ஆனா நீ அவ காதலை ஏத்துக்கலன்னா அவ மூஞ்சில ஆசிட் ஊத்திடுவேன், போட்டோ மாப்பிங் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டி அவளை உன் பக்கம் வர வைக்கலாம்னு நினைச்சிருக்கிற. அது நடக்குமா சொல்லு? உன்னோட காதல் உண்மைன்னு உனக்கு தோணுச்சுன்னா உண்மையா நேசி, கண்டிப்பா உன் காதல் உன்னை வந்து சேரும். அப்படி இல்லையா கொஞ்ச நாள் விலகிரு, அவளுக்கு உன் மேல காதல் வந்தா கண்டிப்பா அவளே உன்னை தேடி வருவா. அதுக்கு மிரட்டி காதல் பண்ணணும்னு நினைக்காத, சரியா?
ம் சரி.
ஆ அப்புறம் இனிமே உன் பார்வை இந்த பொண்ணு மேல போச்சுன்னு வச்சுக்க, அப்புறம் நீ இந்த காலேஜில் எந்த காலேஜையும் படிக்க முடியாத மாதிரி பண்ணிடுவேன், பாத்துக்க. சொல்றது புரியுதா?
ம் புரியுது.
இனிமேலாவது ஒழுங்கா இரு.
அக்கா,
என்னது அக்காவா? சரி சொல்லு.
அப்பா கிட்ட எதுவும் சொல்லாதீங்க. இனிமே இந்த பொண்ணு பின்னாடி நான் போக மாட்டேன். அந்த பொண்ணை வேற யாரும் கூட தொந்தரவு பண்ணாம பாத்துக்கிறேன்.
நீ ஒரு வெங்காயமும் பண்ண வேண்டாம். இவளை நீ தொந்தரவு பண்ணாம இருந்தாலே அதுவே போதும். அப்புறம் இந்தா இதுல ஒரு கையெழுத்து போடு.
எதுக்கு எதுக்கு கையெழுத்து?
அதுவா, உன்ன மாதிரி பசங்களை எல்லாம் நம்ப கூடாதுல்ல, அதான் கையெழுத்து. இந்த பொண்ணுக்கு ஏதாவது தப்பா நடந்துச்சுன்னு வச்சுக்கவேன், அதுக்கு முழு பொறுப்பும் நீ தானே எழுதியிருக்கேன், சரியா? கையெழுத்து போடு.
என்ன, அவளுக்கு ஏதாவது நடந்துச்சுன்னா எல்லாத்துக்கும் நான் தான் பொறுப்பா? அது எப்படி நான் பொறுப்பாக முடியும்? அதெல்லாம் முடியாது, நான் கையெழுத்து போட மாட்டேன்.
என்ன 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 கையெழுத்து போட முடியுமா முடியாதா? இப்ப மட்டும் நீ கையெழுத்து போடலைன்னு வச்சுக்குவேன், நேரா உங்க அப்பா பார்க்க போயிருவேன். போயிட்டு உங்க பையன் இப்படி எல்லாம் பண்றான்னு சொல்லிடுவேன். உனக்கு ஓகேனா எனக்கு ஓகே தான்.
ஐயோ அக்கா, இல்ல இல்ல, அப்படிலாம் எதுவும் பண்ணிடாதீங்க. நான் கையெழுத்து போடுறேன்.
அக்கா, அதான் நீங்க சொன்ன மாதிரி கையெழுத்து போட்டுட்டேன்ல, அப்பாட்ட எதுவும் சொல்ல மாட்டீங்கல்ல?
நீ நடந்துக்கிறத பொறுத்து தம்பி. சரி சரி கிளம்பு. இனிமே இந்த பொண்ணு பின்னாடி உன்னை பார்க்கவே கூடாது. இப்பையிலேருந்தே பார்க்க கூடாது. கிளம்பு கிளம்பு. என்ன பிரியா, உன் பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆயிடுச்சா? இப்ப ஹாப்பியா? இதுக்கெல்லாம் ஏன் போய் அழுதுட்டு இருக்க? ஏதா இருந்தாலும் அக்காட்ட வந்து சொல்லு, ஓகேவா? ரொம்ப நன்றிக்கா. நீ எத்தனை தடவை தான் எனக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருப்ப? எப்ப பார்த்தாலும் என்னை பார்க்கும் போதெல்லாம் நன்றிக்கா நன்றிக்கான்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இப்பதான் ப்ராப்ளமே சால்வ் பண்ணிருக்கேன். அதுக்கு முன்னாடில இருந்து நன்றிக்கான்னு சொன்னேன். அப்ப சொன்னதை பார்த்தாதானே இப்போ வேற சொல்லிட்டு இருக்கியா? நான் எத்தனை தடவை நன்றி சொன்னாலும் நீங்க செஞ்சதுக்கு ஈடாகாதுக்கா. இனிமே ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்குவேன், எனக்கு கால் பண்ணு, சரியா? அந்த பையன் இனிமே உனக்கிட்ட எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண மாட்டான்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க அப்பாவை பத்தி விசாரிச்சு பார்த்தேன். அவங்க அப்பா ரொம்ப நல்ல மனுஷன். தப்பு பண்ணா சொந்த பையன் கூட பார்க்க மாட்டாராம். அதனாலதான் சொல்றேன், இனிமே அந்த பையனால உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அப்படியே வந்தாலும் எனக்கு கால் பண்ணு, சரியா? அதுக்காக எதுவும் நினைச்சு ஃபீல் பண்ணி படிக்கிறதுல உள்ள கான்சன்ட்ரேஷனை மிஸ் பண்ணாத, ஓகேவா? சரிக்கா. சரி, நீ கிளாஸுக்கு போ. ம் சரிக்கா, நான் கிளாஸுக்கு போறேன். அக்கா என்ன இவன் மறுபடியும் மறுபடியும் இப்படியே சொல்லிட்டு இருக்கான்னு நினைக்காதீங்க. ரொம்ப நன்றிக்கா. நான் இந்த வார்த்தையை தவிர என்னால வேற எதுவும் செய்ய முடியாது, அதனாலதான். ஐயோ கடவுளே, மறுபடியும் உனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும்னா யோசிக்க வேண்டியதா இருக்கும் போல இருக்கு. என்னை நன்றி சொல்லியே சாகடிச்சிட போல இருக்கு. ஏம்மா தாயே, நீ முதல்ல கிளாஸுக்கு போ. ரொம்ப தேங்க்ஸ்க்கா, போயிட்டு வரேன். ம் சரி சரி, நல்லா படிக்கணும், ஓகேவா? ம் சரிக்கா, போயிட்டு வரேன்.
அக்கா
என்ன கதிரு, உன் டவுட் தீர்ந்துருச்சா? நான் எதுக்காக அந்த வேஷம் போட்டேன்னு இப்ப தெரிஞ்சிருச்சா உனக்கு?
அதெல்லாம் ஓகே தான். இருந்தாலும் உன்னை பார்த்து பெருமைப்படுறதா இல்ல பாவப்படுறதான்னு எனக்கு ஒண்ணுமே புரியலக்கா.
என்னடா கதிரு, என்னைய ஏன் பார்த்து அப்படி சொல்ற? நீ பாப்படுற அளவுக்கு அக்கா ஒன்றும் அவ்வளவு கஷ்டத்துல இல்லையே.
அக்கா, மத்த பொண்ணுங்களுக்காக நீ என்ன ஆனாலும் சரின்ட்டு இறங்கி வேலை செய்யற, அதை நினைச்சா உன்னை நினைச்சு எனக்கு பெருமையா தான் இருக்கு. இருந்தாலும் உன்னை ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க போறாங்களே, அவனை நினைச்சாதான் எனக்கு எரிச்சலா வருது. உன்னை நினைச்சா பாவமாவும் வருது.
டேய் கதிரு, எதுக்குடா இப்படி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க? அக்காவை பத்தி தெரிஞ்சுமா இப்படி ஃபீல் பண்ற?
அக்கா, நான் என்ன சொல்ல வரேன்னா,
போதும் சாமி போதும், நீ ஒன்னும் சொல்ல வேண்டாம். இப்ப என்னோட வரியா இல்லையா?
சரி சரி கோவப்படாத, வா வீட்டுக்கு போலாம். அப்பா நேரம் போயிட்டு வந்திருப்பார்ல?
தெரியலடா, வீட்டுக்கு போனாதான் தெரியும். வா வீட்டுக்கு போய் பார்க்கலாம்.
ம் சரி வா போலாம்.
டேய் ஒரு பத்து நிமிஷம்டா, காலேஜ் கரஸ்பாண்டன்ட் பார்த்து கொஞ்சம் பேசிட்டு வந்துடுறேன், ஓகேவா?
அந்த பையனை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ண போறியா?
சே சே கம்ப்ளைண்ட் என்ன பண்ணலடா, அதான் நம்மளே வான் பண்ணி விட்டுட்டோமே. ஒரு இன்ஃபர்மேஷன் இப்படி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு வந்துடுறேன். அப்புறம் அவங்களுக்கு எதுவும் தெரியலன்னா என்ன பண்றது? நம்ம இல்லாத நேரத்தில் அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவங்ககிட்ட சொல்லிட்டா கொஞ்சம் சேஃபா இருக்கலாம்ல.
ஏங்கா இப்ப கூட நீ அந்த பொண்ணை பத்தி தானே யோசிக்கிற? நான் உன் லைஃப பத்தி பேசினேன், அதை பத்தி நீ எதுவுமே கண்டுக்கவே இல்ல.
டேய் கதிரு, உனக்கிட்டையும் அப்பா கிட்டையும் நான் சொல்ற ஒரே விஷயம், என் லைஃப்பை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன்.
அக்கா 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 போதும் போதும், நீ விட்டா கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிருவ. போ போய் நீ போய் பேசுற வேண்டிய ஆள்கிட்ட எல்லாம் பேசிட்டு வந்துரு.
<laughs> குட் பை, இங்கே இரு, நான் போய் பேசிட்டு வந்துடுறேன்.
ம் சரிக்கா.
அம்மா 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 எங்க இருக்க? என்னடி என்ன எதுக்கு இப்படி வரும்போதே கத்திக்கிட்டே வர? நீ என் கூட கோயிலுக்கு வந்திருக்கலாம். கோயில் சூப்பரா இருந்துச்சுமா பாக்குறதுக்கு. நீ வந்திருந்தீங்கன்னா நல்லா ஜாலியா பாத்துட்டு வந்திருக்கலாம். அதானே, நீ என்னைக்கு கோயிலுக்கு சாமி கூட போயிருக்க? வேடிக்கை தானே பார்க்க போவ. சரி கமலி, பூஜையெல்லாம் எப்படி இருந்துச்சுமா?
சூப்பரா இருந்துச்சு தே. நீங்களும் எங்க கூட வந்திருக்கலாம்.
பரவாயில்லம்மா, இருக்கட்டும். அதான் நீ கூட போயிட்டு வந்தல, அப்புறம் என்ன. சரி வாங்க ஏதாவது சாப்பிடலாம்.
என்னத்த நான் வர்றதுக்குள்ள நீங்களே சமைச்சிட்டீங்களா?
ஆமாண்டா கமலி, நீ கோயிலுக்கு போயிருக்க, வர்றதுக்கு நேரம் கூட ஆகலான்னு நானே செஞ்சுட்டேன். அது மட்டும் இல்லாமல் சூர்யா கிளம்பும் போதே சொல்லிட்டு தானே போனான், உங்களை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வந்து உங்களை விட்டுட்டு மறுபடியும் ஆஃபீஸ் கிளம்பி போகணும்னு. அப்புறம் அவன் வந்து நேரமாக சாப்பிட்டு போகணும்ல, அதுக்காக தான் நானே பண்ணிட்டேன். உனக்கே தெரியும்ல நான் என்னைக்கு அமைதியாக இருந்திருக்கேன். எனக்கு சாப்பாடு செய்யலைன்னா கையும் ஓடாது காலும் ஓடாது.
சரிதான் அத்தை, நீங்க என்னைக்கு அமைதியா இருந்திருக்கீங்க சமைக்காம? சரி சரி, நீங்க சமைச்ச வரையும் சந்தோஷம் தான். ஏன்னா உங்க கையால சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இன்னைக்காவது உங்க கையால நான் சாப்பிட்றேன். சரி வாங்க எல்லாரும், நானே உங்க எல்லாருக்கும் பரிமாறுறேன்.
பரவாயில்ல கமலி, வா நானே எல்லாருக்கும் பரிமாறுறேன்.
அத்தை அதெல்லாம் முடியாது, நான் தான் பரிமாறுவேன். நீங்க சாப்பிட்டீங்களா இல்லையா?
இன்னும் இல்லைம்மா, இனிமே தான் சாப்பிடணும்.
என்ன நானே பரிமாறுறேன். என்னத்தை செஞ்சிருக்கீங்க? உங்க கையால சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு.
இட்லி சாம்பார் சட்னி வச்சிருக்கேன்டா, வா சாப்பிடலாம். அதுக்கு தான் சொல்றேன் நான் பரிமாறுறேன்னு. ஆனா நீ தான் கேட்க மாட்டீங்க.
அதெல்லாம் முடியாது அத்தை, அதெல்லாம் முடியாது. அங்க வந்தா நீங்க தான் என்னை உட்கார வச்சு எல்லாமே செய்றீங்க. அது மாதிரிலாம் இங்க இருக்க கூடாது. இங்க நான் தான் எல்லாம் பண்ணுவேன். நீங்க உட்காருங்க, நான் சாப்பாடு பரிமாறுறேன். நானே செய்ய வேண்டியது கோயிலுக்கு போனதுனால லேட் ஆயிடுச்சு. பரவாயில்ல, இன்னைக்கு ஒரு நாள் உங்களுக்கு சமைக்க விடுறேன். நாளைல இருந்து நீங்க எதுவுமே செய்யக்கூடாது.
ஐயோ போதும், நிறுத்துறீங்களா? விட்டா இன்னைக்கு பூரா நீங்க பேசிக்கிட்டே இருப்பீங்க. எனக்கு வயிற்று பசிக்குது, வாங்க வந்து சாப்பாடு எடுத்து வைங்க. அண்ணே என்னைக்குமே சாப்பிட மட்டும் தான் நினைக்கிறது, சாப்பாடு செய்யறத பத்தி யோசிக்கிறதே கிடையாது. அப்படித்தானே காவியா? அப்புறம் எனக்கு பசிக்கும்ல.
ம் சரி கமலி, நான் போயிட்டு வரட்டா?
ம் போயிட்டு வாங்க.
அது போயிட்டு வாங்களா?
வேற என்ன சொல்லணும்? நீங்க போயிட்டு வரவான்னு கேட்டீங்க, போயிட்டு வாங்கன்னு சொன்னேன். இதுக்கப்புறம் நான் என்ன சொல்றது?
புருஷன் பிறந்த நாள் அதுமா வேலைக்கு போறேன்னு சொல்றான். வேண்டான்னு ஒரு வார்த்தை எங்கேயாவது உனக்கு சொல்ல தோணுதா? இல்ல பிறந்த நாள் கிஃப்ட் நைட் ஒன்னு கொடுத்தியே அது மாதிரி ஒண்ணு கொடுப்போம்னு தோணுதா?
ஓ அப்படியா சார், அங்க சுத்தி இங்க சுத்தி எங்க வரீங்கன்னு எனக்கு தெரியுது. முதல்ல கிளம்புங்க, டைம் ஆயிடுச்சு. ஏற்கனவே டைம் ஆயிடுச்சு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. இப்ப டைம் ஆயிடுச்சு தானே, கிளம்புங்க.
ஏய் அட்லீஸ்ட் கன்னத்துலயாவது ஒன்னே ஒண்ணு கூடேண்டி.
மிஸ்டர் சூர்யா, வர வர உங்களுக்கு ரொமான்ஸ் பண்றதுக்கு நேரங்காலமே தெரிய மாட்டேது. நைட்டே கிஸ் கேட்டீங்க கொடுத்தேன். இப்ப காலையில ஆபீஸ் போகணுமா இல்லையா? இப்போ வந்து இருந்துட்டு கிஸ் கேட்டுட்டு இருக்கீங்க. கிளம்புங்க, ஏதா இருந்தாலும் ஈவினிங் பாத்துக்கலாம்.
ஏய் ஏய் ப்ளீஸ் டி, ஒன்னே ஒண்ணுடி, ஒன்னே ஒண்ணுடி. இது நாள் வரையும் உன்னிட்ட நான் ஏதாவது கேட்டிருக்கானா? இது மட்டும் டி, ப்ளீஸ் டி, ஒன்னே ஒண்ணு. பிறந்த நாள் எதுவுமா ஆசையா கேக்குறேன், கொடுக்கலாம்ல?
ஐயோ இதை வேற சொல்லிட்டீங்களா, பிறந்த நாள் அதுவுமா கேட்டேன்னு. சரி ஒன்னே ஒண்ணுதான், சரியா?
ம் சரி சரி, ஒன்னே ஒண்ணு.
ஐயோ சிரிப்பை பாடுற. சரி பக்கத்துல வாங்க.
கம்பன் சொல்ல வந்து ஆனால் கூச்சம் கொண்டு எழுதா ஓருவமை நீ. வர்ணம் சேர்க்கும் போது வருமன் போதை கொள்ள முடியா ஓவியமும் நீ, எலோரா சிற்பங்களும் மீது காதலுறும். உயிரே இல்லாத கல் கூட காமமுறும். உன் மீது காதல் கொண்ட மானுடன் தான் என்ன ஆகுவான்?
ஆ சூர்யா,
கடவுளே, இந்த அம்மா நேரங்கிட்ட நேரத்துலதான் கூப்பிடுவாங்களா? சிரிக்காதடி.
சூர்யா நீ இன்னும் கிளம்பலையாப்பா?
இல்லம்மா, இன்னும் கிளம்பல. இப்பதான் போலான்னு வெளியில போனேன், அதுக்குள்ளேயே நீங்க கூப்பிட்டுட்டீங்க.
நீ வெளியில போயிட்டியோ என்னன்னு தான்ப்பா சத்தமா கூப்பிட்டேன். கூப்பிடக்கூடாதுன்னு தான் நினைச்சேன், அப்புறம் நீ போயிருவல்ல, அதுக்காக தான் சத்தமா கூப்பிட்டேன்.
பரவாயில்லம்மா, இருக்கட்டும். எதுக்கு கூப்பிட்டீங்க சொல்லவே இல்லை.
வேற ஒன்றும் இல்லப்பா, மதியானம் உனக்கு பிடிச்ச மீன் குழம்பு வைக்கலான்னு இருக்கேன். மதியானம் சாப்பிட வந்துரு, மறந்துடாத.
இது மீன் குழம்பா? சூப்பர்மா, கண்டிப்பா கண்டிப்பா மதியம் சாப்பிட வந்துடுறேன்.
சரிப்பா, அதை சொல்ல தான் கூப்பிட்டேன். சரி நீ கிளம்பு, ஆஃபீஸ் டைம் ஆயிடுச்சுல.
ம் சரிம்மா, நான் போயிட்டு வரேன்.
ம் சரிப்பா, போயிட்டு வா.
ஏய்
என்ன இன்னும் கிளம்பலையா? டைம் ஆயிடுச்சு, ஆஃபீஸ்க்கு கிளம்புங்க.
ஏய் என்னடி இப்படி பேச்சு மாத்தி பேசுற? அதான் அம்மா போயிட்டாங்கல்ல, கொடுக்க வேண்டியதை கொடுத்தா நான் கிளம்பிடுவேன்ல.
My dear கணவரே, கொடுத்த கால அவகாசம்லாம் முடிஞ்சிருச்சு. எதா இருந்தாலும் நைட் பார்த்துக்கலாம், கிளம்புங்க.
ஏய் ரொம்ப ஓவரா பண்றடி, குடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுக்கவா மாட்ற? இரு, நான் ஆபீஸ் போயிட்டு வந்து உன்னை பாத்துக்கிறேன்.
சரி, நான் இங்கே தான் இருப்பேன், வந்து பார்த்துக்கலாம். முதல்ல ஆஃபீஸ் கிளம்புங்க.
போயிட்டு வரேன்.
ம் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
போயிட்டு வந்து பாத்துக்கிறேன்டி.
கமலி,
சொல்லுங்க அத்தை.
மீன் வாங்கி வச்சிருக்கேம்மா, அதுக்கு தேவையான பொருளெல்லாம் ரெடி பண்ணிடலாமா?
ம் பண்ணிடலாம் அத்தை, நான் பண்றேன், நீங்க ரெஸ்ட் எடுங்களேன்.
என்னடா அத்தை இப்படியெல்லாம் பேசுறாருன்னு நினைக்காத. பிறந்த நாள் அதுவுமா உன் புருஷனுக்கு நான் சமைச்சு கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். உன் பர்மிஷன் கொடுத்தா போதும்.
ஓ அத்தை, என்ன பேசுறீங்க நீங்க? உங்க பையனுக்கு நீங்க சமைச்சு கொடுக்கறதுக்கு எனக்கிட்ட பர்மிஷன் கேக்குறீங்களா? ஐயோ வாங்க அத்தை, உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணும்னு சொல்லுங்க, நான் செய்யறேன். நீங்களே சமைங்க.
செல்லம். சரி வா, போய் சமைக்கலாம்.
ம் சரி அத்தை, வாங்க.
நம்ம ஒண்ணு நினைச்சா இங்க வேற ஒண்ணு நடக்குது. அன்னைக்கு அண்ணனுக்கு எப்படியாவது கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அம்மா அப்பாட்ட சொல்லி நினைச்சு அம்மாட்ட சொன்னா அதுக்குள்ளேயும் அண்ணியோட அப்பா அன்னைக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க. கடைசியில நிச்சயமே முடிஞ்சிருச்சான். இப்ப என்ன பண்றது? எப்படி அண்ணனையும் அண்ணியும் சேர்த்து வைப்பேன்? இப்படி நீ என் வாயால நான் வேண்டக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். என்ன பண்றது? எனக்கு எங்க அண்ணனும் எங்க அண்ணியும் சேரணும். கடவுளே, எப்படியாவது எங்க அண்ணி கல்யாணத்தை நிறுத்திடு. என்னடா ஆகி ஏதோ தனியா என்ன பேசிட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஆமா, நேத்து எங்க போன? ஆபீஸ் வரவே இல்ல. நேத்து அண்ணனோடய மச்சானோடய ஒரு சின்ன வேலையா வெளியில போயிருந்தேன், அதனாலதான் வரல. சரி அதை விடு. இனி பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மச்சான். Thanks டா ஆகி. என்னது தேங்க்ஸா? ஓ thanks யாருக்கு வேணாம்? Thanks எல்லாம் ஒண்ணும் வேண்டாம், ஒழுங்கா ட்ரீட் வை. உனக்கு இல்லாமையாடா? அம்மா வந்திருக்காங்க, மதியத்துக்கு மீன் குழம்பு செய்யறேன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம மதியம் போய் அங்க சாப்பாடு சாப்பிடலாம், ஓகேவா? சரிடா. ஆமா, என்ன திடீர்னு வந்திருக்காங்க? காவியாவை இங்க கொண்டாந்து விட்டுட்டு போகலான்னு வந்திருக்காங்கடா. ஓ அப்படியா? என்னடா அமைதி ஆயிட்ட? இல்லடா, அப்பெல்லாம் ஒண்ணும் இல்ல, போலாம்.
ஏய் கதிரு.
அக்கா.
என்னடா நைனா அமைதியா இருக்கா அப்படி?
அதான்க்கா எனக்கும் தெரியல. அவரை பார்த்தா ரொம்ப அமைதியா எதையோ யோசிச்சுட்டு இருக்க மாதிரி இல்ல.
சரி வாடா, அப்பா கிட்டே போய் பேசலாம். அப்பா.
வாங்க ரெண்டு பேரும் என்ன இன்னைக்கு சீக்கிரம் வந்த மாதிரி இருக்கு? போன வேலை எதுவும் சீக்கிரம் முடிஞ்சிருச்சா என்ன?
ஆமாப்பா.
இந்த தாசில்தார் பையனை மிரட்டு தானே போனேன்.
நம்ம அந்த பையனை மிரட்ட போனது அப்பாவுக்கு எப்படிடா தெரியும்?
எனக்கு மட்டும் எப்படிக்கா தெரியும்? நானும் உன் கூட தானே வரேன்.
எனக்கு என்னமோ உன் மேலதான்டா சந்தேகமா இருக்கு. ஆமா, அப்பாவுக்கு மெசேஜ் எதுவும் பண்ணிட்டியா என்ன?
மக்கா அக்கா, நானும் உன் கூட தானே இருக்கேன். எப்பயாவது போன் எடுத்தனா? சும்மா என்னையே சந்தேகப்படுறது உன் வேலையா போச்சு.
இல்லடா, இந்த கல்யாண விஷயத்துல இருந்து உன்னையும் நம்பவே முடியல. அதனாலதான் உன் மேலேயே சந்தேகம் அதிகமா வருது.
ஆமா, நான் தானே அந்த மாப்பிள்ளைய கூட்டி வந்து இந்த மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொன்னேன்.
எப்படிடா நம்ம அங்க போனது அப்பாவுக்கு தெரியும்?
அது அப்பாவை தான் கேட்கணும். இரு, அப்பாவே கேட்டு சொல்றேன். ஆமாப்பா, நாங்க அந்த தாசில்தார் பையனை மிரட்ட போனது உங்களுக்கு எப்படி தெரியும்? எப்படி உங்களுக்கு மட்டும் எப்படியாவது உடனுக்குடன் தகவல் வருது?
டேய், நான் போலீஸ்டா. என்னதான் ரிட்டையர் ஆனாலும் எனக்கு தெரிஞ்சவங்க நாலு இடத்துக்கு போவாங்க வருவாங்க. அங்க எனக்கு தெரிஞ்சவர் ஒருத்தர் அவர் பொண்ணை காலேஜ்ல விட வந்திருக்காரு. இப்போ உங்க அக்கா ஒரு பையன்கிட்ட கோவமா பேசுன மாதிரி இருக்குதுன்னு அவங்க யாருன்னு கேட்டிருக்காரு. அந்த பையனை பத்தி சொன்னதும் எனக்கு ஃபோன் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொன்னாரு. அதான் நீங்க வந்ததுமே உங்கள்ட்ட கேட்டேன்.
ஆமாப்பா, அந்த பொண்ணை ரொம்பவே லவ் டார்ச்சர் பண்ணியிருக்கான். அதான் நான் திட்டு திட்டிட்டு வந்தேன்.
அப்பா சும்மா லெஃப்ட் ரைட்னு வாங்கிட்டா.
கதிரு, வாய் வச்சுக்கிட்டு சும்மா இரு. அங்க நடந்ததெல்லாம் அப்பாட்ட சொல்லிக்கிட்டு இருந்தா கொன்று உன்னை. அப்பா அதெல்லாம் விடுங்க. சரி, நீங்க போன விஷயம் என்னாச்சு?
அப்பா உங்ககிட்ட தான் அக்கா கேக்குறா, நீங்க பாட்டுக்கு அமைதியா இருக்கீங்க.
ஆஹ் இந்த கல்யாணம் வேணாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
என்னது, இந்த கல்யாணம் வேண்டாமா? ஐயோ கடவுளே, இதைத்தானே நானும் எதிர்பார்த்தேன். கடவுளே, நீ கைவிடல. நான் நினைச்ச மாதிரியே என் கல்யாணத்தை நிறுத்திட்டேன். ஏய் சாரு, என்னடி இப்படி சிரிக்கிற? கொஞ்சமாவது மூஞ்சி சோகமா வச்சுக்க. கல்யாணம் வேணாம்னு சொல்றாரு, என்ன ஏதுன்னு கேப்பியா? ஹாப்பியா இருக்கிற. ஐயோ, என்னால எதுவும் சொல்ல முடியலையே. சரி, அப்பாட்டே என்ன ஏதுன்னு கேட்கலாம். என்னப்பா என்னாச்சு, ஏன் இப்படி பேசுறீங்க?
இந்த கல்யாணம் என்னதுல யாருக்கு சந்தோஷமோ இல்லையோ, உனக்கு சந்தோஷமும் எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் மூஞ்சி அப்பாவே வச்சுக்கிட்டு என்ன ஏதுன்னு கேக்குறியா? இன்னைக்கு என் ஃப்ரெண்டு வெங்கட்ராமனை பார்க்க போனேன்ல.
ஆமா, காலையில சொன்னீங்களே.
ம், அங்கதான் போனேன். அங்க வெங்கட்டு
வாடா வேதா, எப்படி இருக்க? என்ன திடீர்னு நம்ம வீடு பக்கம்? ஒரு சட்டை கூடவா போட்டு வரக்கூடாது?
இருக்க வீட்டுக்கு என்ன இருக்குடா சட்டை? அதுவும் இல்லாம இந்த வெயிலுக்கு புழுங்குதுடா. சட்டையெல்லாம் எப்படிதான் போட்டுக்கிட்டு இருக்கிறியோ.
சரி வா, காஃபி எடுத்துட்டு வர சொல்லவா?
இல்லடா, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
சரிடா வா, வந்துட்ட உட்காரலாம்ல, ஏன் நின்னுட்டே இருக்க?
இல்லடா பரவாயில்ல.
ம் சரிடா, உன் விருப்பம். சரி எப்படி இருக்க? சாரு எப்படி இருக்கா? நல்லா இருக்காளா?
அவளுக்கு என்ன ராசாத்தி, தினமும் ஒரு பஞ்சாயத்தை எனக்கு கொண்டு வந்து விட்டுட்டு ராணி மாதிரி இருக்கா. அவளால நானும் நல்லா இருக்கேன்டா.
அது சரி. ஆமா, பாப்பாவுக்கு அந்த பையனை பேசி முடிச்சிட்டேன்னு சொன்ன, அப்புறம் எதுவுமே சொல்லாம அமைதியா இருக்க?
அத பத்தி தான்டா பேசலான்னு வந்தேன். அந்த பையனை பத்தி விசாரிச்சியா?
இல்ல வேதா, நீ எப்படியும் விசாரிச்சிருப்பேன்னு நான் விசாரிக்கலையே.
என்னடா சொல்ற? நானும் நீ கொண்டு வந்த சம்மந்தம் தானே விசாரிக்கல.
டேய், அது எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க பையன் போலீஸா இருக்கான்னு சொன்னாங்க. அப்ப நீ விசாரிச்சு பண்ண நான் அனுப்பி வச்சேன். இப்ப நிச்சயத்தை முடிச்சுட்டு விசாரிக்கலன்னு வந்து சொல்லிட்டு நிக்கிற.
அதுக்கு என்ன, இப்ப விசாரி. உன் சொந்தக்காரங்களுக்கு ஃபோன் பண்ணு.
சரிடா இரு, அவங்களுக்கு நான் ஃபோன் பண்ணி என்னன்னு கேக்குறேன். ஹலோ, நான் நான் தான் வெங்கட் தான். ஆ நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன். அப்புறம் இந்த போலீஸ்கார பையன் விக்ரம் இருக்கான்ல, அவனை பத்தி விசாரிக்கலாம்னு தான் ஃபோன் பண்ணேன். ஆ ஆமா. என்னது, நீங்க தானே சொன்னீங்க நல்ல இடம்னு, இப்ப எப்படி சொல்றீங்க? சரி வைங்க போனை.
என்னடா என்ன சொல்றாங்க? எதுக்கு இப்ப கோவமா ஃபோன் கட் பண்ண?
நான் தான் தப்பு பண்ணிட்டேன் வேதா.
ஏய் முதல்ல என்னாச்சு அத சொல்லு முதல்ல.
அவங்க குடும்பம்லாம் நல்ல குடும்பம் தானா? அப்பா அம்மா ரொம்ப அமைதியானவங்க. அவங்களுக்கு குழந்தை இல்லைன்னு அவங்களோட தங்கச்சி பையனை எடுத்து வளர்க்குறாங்களாம். அந்த பையன் கொஞ்சம் அப்படி இப்படி தானா, லஞ்சம் வாங்குவானா, அது இதுன்னு சொல்றாங்க. கல்யாணம் முடிஞ்சா அவன் பொண்டாட்டி திருத்திடுவான்னு வேற சொல்றாங்க.
ஓ சரி விடுடா.
இப்ப என்னடா பண்ண போற?
கல்யாணத்தை நிறுத்த போறேன்.
ஏய், அந்த மாப்பிள்ளை வேற சரியில்லாதவன்னு சொல்றாங்க. இப்ப போய் நிறுத்துறேன்னு சொன்னா அவன் பக்கத்துல இருந்து நம்ம சாருக்கு ஏதாவது ஆபத்து வர போகுதுடா.
அதுக்காக அவனுக்கு என் மகளை கட்டி கொடுக்கணுமா? இப்ப நீ சொன்ன விஷயம்லாம் எனக்கு தெரியாம இருந்து தாலி கட்டும்போது தெரியுதுன்னு வச்சுக்குவேன், என் பொண்ணை கூட்டிட்டு வந்துட்டே இருப்பேன். அவளை நான் பாத்துப்பேன்டா. அவன் எவ்வளவு பெரிய கொம்பனா இருந்தாலும் என் பொண்ணை ஒண்ணும் பண்ண முடியாது.
நான் மன்னிச்சிடுறா வேதா.
பரவாயில்ல வெங்கட், உன்னை நான் தப்பு சொல்ல மாட்டேன். நீயே சொல்லியிருந்தாலும் பெத்தவன் நானும் விசாரிச்சிருக்கணுமா இல்லையா? நான் தான் தப்பு பண்ணிட்டேன், விடு, நீ எதுவும் கவலைப்படாத. சரி நான் கிளம்பவா? இல்லைங்க வந்துருங்க, வந்து என்னை தேடுங்க, நான் கிளம்புறேன்.